வெஸ்ட் இண்டீஸில் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பை இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோத உள்ளதால் போட்டியில் வெல்லப்போவது யார் என்பது குறித்து ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நேரலையில் எமது செய்தியாளர் முத்து. முத்து, தற்போது இந்த போட்டி குறித்த விரிவான தகவல்களை பகிர்ந்துக்குங்க.
வணக்கம். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக இன்று இரவு நடைபெற இருக்கக்கூடிய இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அணியும் இந்திய அணியும் மோத இருக்கின்றன. இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் என்பதால் இந்த போட்டி மிகவும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பும் இருந்திருக்கிறது. தற்பொழுது கிரிக்கெட் ரசிகர்கள் தற்பொழுது இருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்களுடைய கோஷங்களை தற்பொழுது பார்க்கலாம். அனைவரும் இந்தியாவுடைய போட்டியை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அமெரிக்காவில் மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 20 அணிகள் கலந்து கொண்டு விளையாடிய இந்த உலகக்கோப்பை 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் தற்பொழுது அரையிறுதிப் போட்டிகள் என்பது இன்று நடைபெற்றது. குறிப்பாக இன்று நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி தென்னாப்பிரிக்க அணியிடம் தோல்வியடைந்து வெளியேறியது. இதனையடுத்து தென்னாப்பிரிக்க அணி முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சரியாக இரவு 8 மணிக்கு இந்திய நேரப்படி சரியாக இரவு 8 மணிக்கு கயானாவில் நடைபெற இருக்கக்கூடிய இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அணியும் இந்திய அணியும் மோத இருக்கின்றன. இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி நாளை மறுநாள் தென்னாப்பிரிக்காவை இறுதிப் போட்டியில் சந்திக்கும். ஆக இந்த போட்டியில் வெற்றி போவது யார், போட்டி எப்படி இருக்கும் என்பது குறித்து தற்போது ரசிகர்களிடம் அவர்களுடைய கருத்தை தெரிவித்திருப்பதற்காக நம்மளிடம் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். ப்ரோ வணக்கம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் அந்த போட்டி என்பது இரவு 8 மணிக்கு நடக்க இருக்கிறது. அப்படின்னு இருக்கும்போது ஒரு ரசிகர்களா எந்த மாதிரி எதிர்பார்த்துருக்கீங்க?
ப்ரோ கண்டிப்பாக இது வந்து இந்தியா ஜெயிக்க போகுது. மேட்சை ஒன் சைடாக தான் ஆக போகுது. ஏன்னா வந்துட்டு இங்கிலாந்து அவ்வளோ வீக்கு. ஸோ ஓப்பனிங் ரெண்டே பேர் தான் தெரியுமா ஆடிட்டு இருக்காங்க, சால்ட் பட்லர். ஸோ நம்மளது ஓப்பனிங் ஸ்பெல் வந்து ரொம்பவே வந்து நல்லா போட்டுட்டு இருக்காங்க. பும்ராவும் சரி, ஹர்ஷித் சிங்கும் சரி. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு நல்லா ரெண்டு விக்கெட் எடுத்தோம்னா மேட்ச் ஒன் சைடு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பேஸ்டாவும் சரி, ப்ரோக்கும் சரி, குல்தீப் யாதவுக்கு ஆப்போசிட்ல ரொம்ப பெரிய ரெக்கார்டு கிடையாது. ஸோ அதனால கன்ஃபார்மாக ஒன் சைடாக மேட்ச் தான் இருக்க போகுது. இந்தியா தான் ஜெயிக்க போகுது.
ஓகே, நிச்சயமாக இந்த வேர்ல்ட் கப்பை பொறுத்த வரைக்குமே முழுக்க முழுக்க பந்து வீச்சாளர்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் போது பந்து வீச்சு?
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் மேட்ச்ன்றது. இங்கிலாந்தும் சாதாரண டீம் கிடையாது. அவங்களும் போன டைமும் அவங்க கப் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க நல்லா பூஸ்டாக தான் இருப்பாங்க. அவங்க ஓப்பனிங் ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோவா ஆடலை. இப்போ செமிஃபைனல் வரையும் வந்திருக்காங்கன்னா இங்கிலாந்தும் கம்பேக் கொடுத்துருக்காங்க. மேட்ச் நல்லா டஃப்பாக தான் போகும். ரெண்டு பேருக்குமே எப்படி சொல்றதுன்னா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் இந்தியா பிடிச்சுன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் என்னால் சொல்ல முடியும். ரொம்ப டஃப் தான், டஃப்பான சுச்சுவேஷனில் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்தியா ஜெயிக்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you.
Okay, நிச்சயமாக நடந்து முடிந்த 2023 வேர்ல்டு கப்பை பார்த்திருப்போம். இந்தியா தொடர்ச்சியாக 10 வெற்றிகளை குவிச்சிச்சு. ஆனால் கடைசியில் இந்த இறுதிப் போட்டியில் கோப்பையை விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கு இந்த தடவை கோப்பையை கைப்பற்றி ரசிகர்களுக்கு விருந்து படைக்கணுட்டு கேப்டன் ரோஹித் சர்மா கடுமையாக போராடிட்டு இருக்காரு. குறிப்பாக அவரோட சதம், ஆஃப் செஞ்சுரி அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம இந்திய அணிக்காக குறிப்பாக விளையாண்டுட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக 3 வெற்றிகளை பெற்று குறிப்பாக இந்த தொடரில் தோல்வியே சந்திக்காம இந்திய அணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்றைய ஆட்டத்தில் அது எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்?
ரொம்ப இந்தியா ஜெயிக்கும்னு எதிர்பார்க்குறோம். 2023 வந்து டாஸால் வந்து பேட் கமின்ஸ் அது ஒரு அட்வான்டேஜ். இந்த மேட்சும் டாஸ் ஒரு குரூஷியலாக இருக்கும். அப்புறம் இந்தியா பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா டீமுக்கோசம் ஆடுறாரு. 50 பார்க்கல, செஞ்சுரி பார்க்கல, அவர் அடிச்சாடணும்னு பார்க்குறாரு. அவர் ஒரு நல்ல இம்பேக்டாக ரன்னு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். அப்புறம் கோலி இன்னும் கொஞ்சம் ஆடணும். இந்த மேட்ச்சு அடிப்பாருன்னு, பெரிய மேட்ச்சு அடிப்பாருன்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே, நிச்சயமாக ரசிகர்களோட கருத்தை நம்ம கேட்டோம். தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில், அதாவது இரவு 8 மணிக்கு துவங்க இருக்கின்ற போட்டி என்பது மிகவும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே நடப்பு தொடரில் ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் தொடர்ந்து வெற்றியை பெற்று வருகிறது. அதே நேரத்தில் இன்னும் 2 வெற்றிகளை பெற்றுவிட்டால் கிட்டத்தட்ட 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்திய அணி மீண்டும் கோப்பையை கையில் ஏந்தும். ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கோப்பையை கைப்பற்ற வேண்டும் என முன்னாள் வீரர்களின் பல்வேறு கருத்துக்களாக இருந்து வருகிறது. அதே நேரத்தில் இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. நடப்பு உலகக்கோப்பை தொடரில் ஒரு சில போட்டிகளில் தோல்வியடைந்தாலும் அரையிறுதிப் போட்டியில் அந்த அணியும் முன்னேறி இருக்கிறது. ஆக அந்த அணி வலுவான அணியாக இருக்கிறது. ஜோஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து அணி நடப்பு சாம்பியனாக வலம் வருகிற நிலையில் தற்பொழுது அவர்களும் கோப்பையை கைப்பற்றுவதற்கு, இந்திய அணியை வீழ்த்துவதற்கு கடுமையாக போராடுவார்கள். அதே நேரத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற, அதாவது 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணியை இங்கிலாந்து அணி வீழ்த்திருந்தது. தற்பொழுது அதற்கு பதிலடி கொடுத்து இந்திய அணி இங்கிலாந்து அணியை வீழ்த்துமா, இல்லை மீண்டும் இங்கிலாந்து அணியின் ஆதிக்கம் தொடருமா என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கின்ற நிலையில், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கயானாவில் இன்று மழைக்கு 65% வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. இப்படி மழை பெய்யும் பட்சத்தில் ஓவர்கள் குறைக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்படும். இல்லை என்றால் போட்டி முழுவதும் மழைகள் பெய்தால் ஆட்டம் ரத்து செய்யப்படும். குறிப்பாக சொல்ல ரிசர்வ் டே போட்டி என்பது கிடையாது. ஆக இந்த போட்டி ரத்தானால் இந்திய அணி, அதாவது ஏற்கனவே சூப்பர் 8 சுற்று போட்டியில் முதலிடத்தில் இருந்ததால் அதன் அடிப்படையில் இந்திய அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஆக சரியாக இரவு 8 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த போட்டியை எதிர்நோக்கி தற்பொழுது ஒட்டுமொத்த ரசிகர்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அணி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டி, அதாவது இறுதிப் போட்டிக்கு முன்னேறக்கூடிய ஒரு முனைப்பில் இந்தியாவுடைய ரோஹித் சர்மா தலைமையிலான இந்தியாவோட பட்டாளம் அபாரமாக இருக்கிறது. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் பும்ரா, அர்ஷதீப் சிங் என அனைவரும் சிறப்பாக பந்து வீசுகிறார்கள். அர்ஷதீப் சிங்கை பொறுத்த வரைக்குமே அதிக விக்கெட் வீழ்த்திய இரண்டாவது வீரர் என்ற இந்த தொடரை பொறுத்தவரை இரண்டாவது வீரர் என்ற ஒரு சிறப்பாக வலம் வந்து கொடுக்கிறார். அதே நேரத்தில் இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே விராட் கோலி மட்டும் சற்று பேட்டிங்கில் சொதப்பியிருந்தாலும் மற்ற வீரர்கள் சிறந்த பங்களிப்பை அளித்து இந்திய அணியை அரையிறுதிப் போட்டிக்கு கொண்டு வந்தார்கள். அதே பங்களிப்புடன் இன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள் என ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முத்து.